சங்கின்னு சொன்னா என்னை செருப்பை கழட்டி அடி அப்படின்னு சொன்னால, சீமான அப்ப செருப்பை கழட்டி அடிக்கலாமா? நீ கடந்த காலத்துல சொன்னில. அப்ப ஒரு பணம் வாங்காதாலே கிடையாது. அதிமுகவினுடைய ஒரு பிரதிநிதியாக ஓபிஎஸ் போய் பேசி அதுக்கு பணம் வாங்கி கொடுத்த ஆளை, மதுரையில் இருக்கிற ஆளையெல்லாம் எனக்கு தெரியும், கட்சி நிர்வாகிகளை தெரியும், நேரடியாக எனக்கு தெரியும். அவரோடு நானே பயணித்தவன். இந்திய உளவுத்துறையால் அவர் வழிநடத்தப்பட்டார் என்பது அவரோடு பயணித்தவர்களின் குற்றச்சாட்டு.
அப்படியா?
எடுத்தடுப்புலேயே பெரியாரை மறந்துட்டோம்னா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க யாருன்னு அப்படிங்கிறக்காக periyar மட்டும்தான் பெண் பெண் உரிமைக்கு போராடினாரா அப்படி கேட்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்றது. இந்த லவ் பண்ற பசங்க வந்து எடுத்த உடனே வந்து அந்த புள்ள நம்ம மேல அதிருப்தி ஆயிடக்கூடாங்கிறக்காக கொஞ்ச நாள் ஃப்ரெண்டுன்னு சுத்துவான், வேற வேற டைலாக்லாம் பேசுவான் இல்லையா? நான் சொல்றவன் தான் வேட்பாளர், எவனா எதிர்த்து பேசுனேன்னா கிரீஸ்டப்பாவை மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போடுவேன்னு சொன்னாரு கூட்டத்துல. நீ கட்சியை விட்டு வெளியேறேன் நானு, மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவங்க எல்லாம் கும்பலா வந்து பேட்டி கொடுக்குறாங்க பல மாவட்டங்கள்ல. அதை கூட சில பேர் சொல்றான் திமுக பின்னாடி இருந்து தூண்டி விடுது. உண்மையிலேயே தூண்டி விடுறது சீமான் தான். தன் கட்சியில இருக்க முடியாத அளவுக்கு அவங்களை வெளியேற்றுறதே வேற யாரும் கிடையாது. தேர்தல் என்று வந்து விட்டால் எல்லா அரசியல் கட்சிக்கும் அது செலவு கணக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் அது வரவு கணக்கு.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Raja gambheeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள் எல்லாமுமே வந்து போட்டியிட போவதாக போட்டியிட போவதில்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. குறிப்பா தவெக தாவேக்காவினுடைய முடிவும் அவ்வாறாகவே இருக்கு. களத்துல வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் இப்போ இருக்குது. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து எல்லா தேர்தல்களையும் போட்டியிட்டு வர்றாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையில இந்த தேர்தலையும் போட்டிடுறாங்க. ஆனா குறிப்பா இந்த சூழல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், பெரியாரினுடைய மண், பெரியாரை பற்றி உண்மைக்கு புறம்பான அவதூறுகளை பேசிய கட்சி, அதனுடைய ஒருங்கிணை தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், அவருடைய கட்சி போட்டியிடுது, திமுக எதிரில் போட்டியிடுது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த போட்டி அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சீமான் அவர் பெறக்கூடிய வாக்கு அப்படின்றது பெரியாருக்கு எதிரான வாக்குகள் அப்படின்ற மாதிரி புரிந்து கொள்ளப்படும்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பார்க்குறீங்க?
சீமான் நடத்துகிற அரசியல் கட்சி என்பது ஒரு ஜனநாயக மரபு சார்ந்த அரசியல் கட்சி அல்ல. உலகத்திலே எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே, எல்லா இடங்கள்லையும் அரசியல் கட்சி இருக்கிறது. அங்கீகரிக்கப்படாத பல அரசியல் கட்சிகள் இருக்கிறது. பதிவு செய் தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்ட பார்ட்டி, ரிஜிஸ்டர்ட் பார்ட்டின்னு சொல்லுவாங்க, ரெகக்னைஸ் ஆயிருக்காது. எத்தனையோ பதிவு செய்யப்பட்ட இயக்கங்கள் கூட இருக்கிறது. அவங்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, ஒரு கருத்துக்காக, ஒரு கோரிக்கைக்காக கருத்து ஒற்றுமை இருக்கக்கூடிய பல பேரை ஒரு குடையின் கீழே ஒன்றிணைத்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவார்கள், போராட்டத்தை நடத்துவார்கள். மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கிற போது சிறு சிறு அமைப்புகளாக சிதறி கிடக்கிறவர்களை எல்லாம் ஒரு குடையின் கீழே ஒன்று கூட்டுவது என்று ஒரு அரசியலை பல பேர் செய்வாங்க. இப்ப நீங்க பல எடுத்துக்காட்டதுக்கு சொல்ல முடியும். தேர்தல் அரசியலில் பங்கேற்காத இயக்கமாக இருக்கக்கூடிய, ஏன்னா நம்ம சீமான் பற்றி பேசுகிற போது ஈழ ஆதரவு அரசியலையும் சேர்த்து பேச வேண்டியிருக்கிறது. மே பதினேழு இயக்கம் போன்றவர்கள் கூட வந்து குடந்தை அரசன், கே எம் ஷரீஃப் என்று ஒரு சக தலைவர்களாக கொஞ்சம் பேரை அழைக்கிறாங்க. சமீபத்துல வந்து ஒரு மாவீரர் தினத்தை வந்து திருச்சியில தமிழ் தேசியத்தினுடைய ஒரு கூட்டமைப்பு மாதிரி சேர்ந்தவர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய விழா நடத்துறாங்க. வேல்முருகன் அதற்கு தலைமை வகிக்கிறார் மாவீரர் தினத்துல. அப்ப அவர்களுடைய நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய கருத்து வெல்ல வேண்டும் என்பதற்காக மக்களை அணி திரட்டுவது, இதுதான் ஜனநாயகம். இப்ப மதவாத பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற போது இந்தியா முழுக்க கிளைகள் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி நாங்கள் தனித்துதான் போட்டியிடுவோம் என்று சொல்வதற்கான கட்டமைப்பு இருக்கிறது அவங்களுக்கு. இந்தியா முழுக்க அது வலிமை கூடுதலாக இருக்கிறதா, குறைந்திருக்கிறதா, வெற்றி வாய்ப்போடு இருக்கிறதா, அல்லது வெற்றி வாய்ப்புக்கு ரொம்ப வெகு தூரத்தில் இருக்கிறதா, அது வேறு கதை. ஆனா கட்டமைப்பு இருக்கிறது. இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சிக்கு கட்டமைப்பு இருக்கிறது. அவர்கள் எதற்காக இந்தியா கூட்டணி என்று அவர்கள் காங்கிரஸ் வந்து ஒரு ஒரு முடிவுக்கு ஒத்துழைக்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு மாநிலத்திலேயுமே மதச்சார்பற்ற சக்திகள் வலிமையோடு வேலை செய்யக்கூடியவர்களை தனிமைப்படுத்தி விடக்கூடாது. அதனால ஒரு பூக்களை கோர்த்த மாலையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு கதம்ப மாலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும் என்பதற்காக ஒரு மதச்சார்பற்ற கூட்டணியாக இந்தியா கூட்டணி இருக்கிறது. ஈழ விடுதலை என்பதுதான் எனக்கு லட்சியம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையாக இருக்கும் என்றால், அதே ஈழ விடுதலை பேசக்கூடிய எத்தனையோ அரசியல் சக்திகள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் யாரோடாவது இணைந்தவர்கள் போராடி இருக்கிறார்களா? தேர்தல் அரசியலை சந்தித்திருக்கிறார்களா? நான் வந்து நீங்க திராவிட கட்சிக்கே போக தேவையில்லை. இப்ப பண்ருட்டி வேல்முருகன் இருக்கிறாரு, பிரபாகரனோடு நேரடியாகிய பழகிய பல பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் வந்து தனித்தனி இயக்கங்கள் கண்டிருக்கிறாங்க. தோழர் தியாகு மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. பல சிறு சிறு அமைப்புகள் இருக்கு, எல்லாமே போராட்ட அமைப்பு.
மே பதினேழு இருக்கு.
மே பதினேழு இருக்கிறது. இப்படி பல அமைப்புகள் இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் ஒருங்கிணைப்பதுல ஏன் நாம் தமிழர் கட்சி புறக்கணித்ததுன்னு கேட்டீங்கன்னா, அது சொல்றதெல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கும். என்னமோ அவங்க மட்டும்தான் மிஸ்டர் கிளீன் மாதிரியும் அரசியல்ல, மிச்சவங்க எல்லாம் வந்து ஏதோ ஒரு பெரிய தப்பு தண்டா பண்றது மாதிரியும் அவங்க சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, தேர்தல் என்று வந்து விட்டால் எல்லா அரசியல் கட்சிக்கும் அது செலவு கணக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் அது வரவு கணக்கு.
வரவு.
வரவு. அவங்கள பொறுத்தவரையில தேர்தல் அரசியலுக்கு பேருக்கு தான் நிக்கிறாங்க, அவங்க வெற்றி வாய்ப்புக்காக நிக்கல. அவருடைய நோக்கம் வந்து வெற்றி வாய்ப்பு கிடையாது. தேர்தல்ல நிக்கிறோம், எங்களுக்கு வந்து திரள் நிதி கொடுங்க, அதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் அவங்க தேர்தலை பயன்படுத்துறாங்களே தவிர, பொதுக்கூட்டங்களை பயன்படுத்துறாங்களே தவிர, வந்து சமூக சோசியல் மீடியாவுடைய உரையாடல்களை வந்து ஒரு வசூல் வேட்டைக்கான வாய்ப்பாக பயன்படுத்துகிறார்களே தவிர கட்சி கட்டமைப்பே அவர் உருவாக்கல. நிறைய இடங்கள்ல கட்சியை விட்டு வெளியேறேன் நானு, மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவங்க எல்லாம் கும்பலா வந்து பேட்டி கொடுக்குறாங்க பல மாவட்டங்கள்ல. அதை கூட சில பேர் சொல்றான் திமுக பின்னாடி இருந்து தூண்டி விடுது. உண்மையிலேயே தூண்டி விடுறது சீமான் தான். தன் கட்சியில இருக்க முடியாத அளவுக்கு அவங்களை வெளியேற்றுறதே வேற யாரும் கிடையாது. பல அணிகளாக வேலை செய்யறாங்க. யாருடைய உழைப்பு வந்து அங்கீகரிக்கப்படுறது இல்லை. யார் கடுமையா வேலை செய்யறாங்களோ அவனை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம அந்த பகுதியில ஒருத்தன் வந்து திடீர்னு வந்து நான் நாம் தமிழர் வந்தானா, வசதி வாய்ப்பா இருந்தான்னா அவனுக்கு சீட்டை கொடுத்துருவோம். அதை வந்து அவரு மறைமுகமாவே சொல்றாரு. நான் சொல்றவன் தான் வேட்பாளர், எவனாவது எதிர்த்து பேசினேன்னா கிரீஸ்டப்பாவை மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போடுவேன்னு சொன்னாரு கூட்டத்துல, பொதுக்கூட்டத்துல சொன்னாரு. ஒரு கவுண்டமணி ஜோக்க சொல்லி நான் கிரீஸ்டப்பாவை மிதிக்கிற மாதிரி மிதிச்சு போடுவேன். இது ஜனநாயகத்துல எங்காவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? எதுவுமே கிடையாது. அவர் கட்சியில வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர்கள் பல பேரே வெளியில வந்து மருத்துவர் அணியிலிருந்து பல பேர் முக்கிய பொறுப்புகள் இருந்தவங்களே அவருடைய அசலான முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டு, ஆஹா நம்ம தப்பான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் என்று அவர் வெளியேறிட்டார். அப்புறம் அவரை போல கொள்கையில குழப்பமான ஆள் உலகத்திலே கிடையாது. நீங்க அவர் அவர் பதினைந்து ஆண்டு காலம் வந்து பெரியாரை மட்டுமே பேசினார். அவர் தொடர்ச்சியாக பெரியார் இயக்கங்கள்ல பாவலர் அறிவுமதியினுடைய பரிந்துரையில கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் போன்ற பெரியாரிய மேடைகள்ல தான் அவர் தொடர்ந்து அடையாளம் பெற்றார். ஏன்னா அவர் பெற்ற அடையாளங்கிறது அவர் சினிமாவில தோற்று போன இயக்குனர். இப்ப இந்த களஞ்சியம்னு ஒரு ஆள் சுத்திட்டு இருக்காருல, அந்த இடத்துலதான் அவர் இருந்திருப்பாரு. பெரியாரிய மேடைகள் வந்து அவருக்கு தந்த வெளிச்சம் தான் அது. அந்த சன் தொலைக்காட்சியில வந்து அந்த இறுதி யுத்தம், முள்ளிவாய்க்காலுடைய இறுதி யுத்தத்தினுடைய அந்த கோபமா அவர் பேசுனதை உலகம் முழுக்க வந்து ஒளிபரப்புனாங்க. அங்கிருந்து அவருடைய வசூல் வேட்டை தொடங்குது. அதனால அவரை பொறுத்தவரையில ஒரு நிலைத்த கோட்பாட்டில் அவர் என்னைக்குமே இருந்தது கிடையாது. பதினைந்து ஆண்டு காலம் வந்து அப்படி பேசினாரு. அப்புறம் என்ன பண்ணாரு, எடுத்தடுப்புலேயே பெரியாரை மறந்துட்டோம்னா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க யாருன்னு அப்படிங்கிறக்காக periyar மட்டும்தான் பெண் பெண் உரிமைக்கு போராடினாரா அப்படி கேட்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா கொஞ்சம் கொஞ்சமா ப்ரிப்பேர் பண்றது. இந்த லவ் பண்ற பசங்க வந்து எடுத்த உடனே வந்து அந்த புள்ள நம்ம மேல அதிருப்தி ஆயிடக்கூடாங்கிறக்காக கொஞ்ச நாள் ஃப்ரெண்டுன்னு சுத்துவான், வேற வேற டைலாக்லாம் பேசுவான் இல்லையா, நான் தான் அவங்களுக்கு எல்லாம் வெல்விஷரும்பான், வேற வேற சொல்லுவான். அவனுடைய நோக்கம் வந்து வேற ஒன்றா இருக்கும். காதலிக்கிறதுக்காக பழகுறான் ஒரு பொண்ணுட்ட, ஒரு அதுக்காக சுத்துறவன் வேற வேற பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி periyar எதிர்ப்பு அப்படிங்கிறத நேரடியா சொல்ல முடியாங்கிறக்காக சுத்தி சுத்தி வருவாப்புல. இதை வந்து வந்து பல பேர் வந்து எச்சரிச்சிருக்கிறாங்க. அவருடைய பயணம் எங்க திசை மாறியதுன்னா இரண்டு இடங்கள்ல திசை மாறியது. அவர் மும்பைக்கு அழைக்கப்பட்டார். புதுக்கோட்டையை சேர்ந்த தமிழ் செல்வன் என்பவருடைய அழைப்புல ஒரு பாஜகவை சேர்ந்தவர் மகாராஷ்டிராவில் வந்து போட்டியிடுறாரு. அவர் சொல்றாரு, சிவசேனா வந்து எப்படி வந்து ஒரு பெரிய கட்சியா உருவாச்சு அப்படின்னா, தமிழர் எங்க வந்து அந்த மராட்டியர் அல்லாதவர்கள் யார் வந்து இந்த மண்ணுக்கானவர்கள் கிடையாதுன்னு ஒரு டைலாக்கை இங்க பேசினாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீ ஒரு அரசியல் செய்தா பெரிய அளவுல வளரலாம்.
அங்கதான் போய் ஞானம் பெற்றார்.
ஆமா, அங்கேதான் ஞானம் பெற்றார். இனவெறியை கற்றுக்கொண்டார். இங்க அங்கே போய் இனவெறியை கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்டுட்டு இங்க வர்றாரு. நீங்க வந்து அவருடைய அந்த அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வந்து அந்த வேலூர் சிறைச்சாலைக்கு போகிற வரைக்குமே அவர் வந்து ஓரளவுக்கு வந்து போராட்ட களங்கள்ல அவருக்கு முன்னுக்கு பின் முரணுங்கிறது ரொம்ப குறைவு தான். அதுக்கு பின்னாடியே இந்திய உளவுத்துறையால் அவர் வழிநடத்தப்பட்டார் என்பது அவரோடு பயணித்தவர்களின் குற்றச்சாட்டு.
அப்படியா?
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிரான விஷயங்களை உள்ளடக்கியது எதுனா இந்திய தேசியம்தான். அதிகாரத்தை குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, இப்ப நம்மளால ஏன் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியல அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம். ஏன் நம்மளால கச்சத்தீவை வந்து பறி கொடுத்தோம் அல்லது ஏன் மீட்க முடியவில்லைன்னா அது அன்றைக்கு இருந்த மத்திய அரசினுடைய அழுத்தம், காங்கிரசினுடைய அழுத்தம், இந்திய ஆதிக்கமாக இருக்கட்டும், எல்லா பண்பாட்டு படையெடுப்புல இருந்து மொழி ஆதிக்கத்தில இருந்து நமக்கான நிதி ஆதாரங்களை தராமல், ஏன்னா மாநில அரசை வந்து ஒரு அதிகாரமற்ற அமைப்பாக மாற்றுவது என்கிற இடத்துல தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிரான கருத்து கொண்டிருக்கிறது இந்திய தேசியம்தான். அதை அவர் எந்த இடத்திலேயாவது பேசியிருக்கிறாரா?
அதை எதிர்த்து எங்கும் பேசுறது.
எங்கேயுமே பேச மாட்டார். அதை பல பேர் பேசியிருக்கிறாங்க. அதாவது தமிழ் தேசியம் என்கிற கருத்தாக்கத்திற்காக தன் வாழ்க்கையை தொலைத்த எத்தனையோ வந்து இடதுசாரி தமிழ் தேசிய முற்போக்காளர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதற்கு நேர் எதிராக அதை வச்சு கல்லா கட்டின ஒரு கட்சினாலே அது சீமான் அவர்கள் மட்டும்தான், வேற யாரையுமே சொல்ல முடியாது.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க தேர்தல் அப்படின்னாலே கட்சிகளுக்கு செலவு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களுக்கு மட்டும் வரவு அப்படின்ட்டு. இப்ப இந்த பர்டிகுலர் தேர்தல் அப்படின்றது எந்த வகையில் சீமான் அவர்களுக்கு வரவாக அமையுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அவருடைய வரலாற்றுல இருந்து பார்க்கணும், அவர் எங்க இருந்து தொடங்குறாரு அரசியல் அப்படின்னு. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னார் இல்லையா? இலையெல்லாம் மலர்ந்துச்சுல, பத்து வருஷம் ஆட்சி பண்ணாங்க இதுக்கு பின்னாடி. ஈழம் எங்கேயாவது மலர்ந்திருக்கா? அப்ப அதிமுகவினுடைய ஒரு பெய்டு வாடகை பேச்சாளர் அப்படித்தானே சீமான் பயணத்தை தொடங்குறாரு. அப்ப அவர் பணம் வாங்காதாலே கிடையாது. அதிமுகவினுடைய ஒரு பிரதிநிதியாக ஓபிஎஸ் போய் பேசி அதுக்கு பணம் வாங்கி கொடுத்த ஆளை, மதுரையில் இருக்கிற ஆளையெல்லாம் எனக்கு தெரியும், கட்சி நிர்வாகிகளை தெரியும், நேரடியாக எனக்கு தெரியும். ஏன்னா நான் திரைத்துறை சார்ந்து இயங்குகிற போது நான் ஒரு இருபது ஆண்டு காலம் வந்து சீமானோடு நெருங்கி பழகியவன். நான் வந்து வெளியில இருந்த உள்ள செய்திகள் அல்ல, அவரோடு நானே பயணித்தவன்.
First hand information.
ஆமா, நானே பயணித்தவன். அவரோட பயணித்தவர்கள் அனைவரும் என்னுடைய நண்பர்கள். எல்லா கதையுமே எனக்கு தெரியும். நான் வந்து வெறும் யூகத்தின் அடிப்படையிலையோ கேள்விப்பட்டதையோ படித்ததையோ வைத்துக்கொண்டு நான் பேசல.
என்ன அவர் அவருடைய நடவடிக்கை இன்றைக்கு என்னவாக இருக்கிறது என்பது வரைக்கும் நமக்கு துல்லியமா தெரியும். அப்ப இலை மலர்ந்தால் ஈழ மலரான், அங்கே அண்ணா திமுக பணம் வாங்கிட்டார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஈழத்தமிழர்கிட்ட பெரிய அளவுல வசூலை போட்டார். அவர் எப்பவுமே நீங்க திமுக எதிர்ப்பு என்கிற விஷயத்துல அவர் உறுதியா இருப்பதற்கு என்ன காரணம்னா, திமுகவை எதிர்த்தால் அதிமுக வந்து அவருக்கு பணம் தருது, திமுகவை எதிர்த்தால் பாஜக அவருக்கு பணம் தருது, ஆர் எஸ் எஸ் பணம் தருது.
தற்போது ஆ ம் ம்
இப்ப கூட ஏன் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பாஜக போட்டியிடல? தங்களுடைய பிரதிநிதியாக நாம் தமிழர் கட்சி அவங்க தேர்வு செஞ்சுட்டாங்க. periyar எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் இணைந்து விட்டது. சரத்குமார் போல ஒரு நேர்மையாக கட்சியை கொண்டே இணைக்கலையே தவிர, கமலாலயத்தில் இணைக்கலையே தவிர, அது மறைமுகமாக அந்த கட்சி இரண்டு ஒன்று தானே. ஏன்னா லெனின் சிலையை உடைத்ததை போல periyar சிலையை உடைப்போம்னு நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல பகிரங்கமாவே ஒருத்தன் சொல்றான். ஒரு கூலிப்படை தலைவர்களை போல இவங்க எல்லாம் மாறிட்டாங்க. ஒரு கும்பல் வந்துட்டான். இவங்க யாருக்குமே அரசியல் கிடையாது. அரசியலின் பேரால ஒரு புரோக்கர் வேலை பாக்குறாங்க. யாராவது போய் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து சங்கி என்றால் சக தோழன் என்று அர்த்தம் எவரா பேசியிருக்கான அதுக்கு முன்னாடியே? சங்கின்னு சொன்னா என்னை செருப்பை கழட்டி அடி அப்படின்னு சொன்னால, சீமான இப்ப செருப்பை கழட்டி அடிக்கலாமா? நீ கடந்த காலத்துல சொன்னில, சங்கின்னு சொன்னதுக்காக சக தோழன்னு சொன்னதுக்காக சீமான செருப்பை கழட்டி அடிக்கலாமா? ஏன் அந்த வார்த்தையை நீங்க அப்ப சொன்னீங்க? அப்ப குடியாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு. நாங்கள் பெரியாரை வந்து தந்தையாகத்தான் ஏற்றுக்கொள்ளவில்லை, வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறோம். இது ஒரு வாய், இது வேற வாய், இது ஒரு நார வாய்ங்கிறாங்க. இல்ல மாறி மாறி பேசுறது. அவருடைய அசலான குணம் வந்து என்ன அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்திட்டார்.
ஸோ அந்த வகையில இந்த தேர்தல் அப்படின்றது அவருக்கு பலதரப்பட்ட இடங்களிலிருந்து லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கா, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல அப்படிதான் விஷயம். அவர் என்ன செய்வார்னா, இவர் எப்பவுமே என்ன செய்வார்னா, இப்ப அவருக்கு வந்து என்னன்னா, அவர் வந்து தன்னுடைய சொந்த சாதியை வந்து வசூல் வேட்டைக்கு பயன்படுத்தி கொண்டார்.
வெறும் ஒரு இடத்துல இருந்து மட்டும் இல்லை.
வெளிப்படையாவே நான் சொல்றேன், நாடார் சமூகத்துல காமராஜருக்கு பின்னாடி தலைவர்கள் உருவாகவில்லை என்பதற்காக ஒரு டுபாக்கூரை கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க சரத்குமாரை. சரத்குமாரை வச்சு எதுவுமே நடக்காது. கடைசியில் அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க. இவர் கொஞ்சம் எழுச்சியா பேசுறாருன்னு நிறைய பேர் வந்து தொழிலதிபர்கள், நிறைய பேர் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பல பேர் இவருக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அவருடைய அரசியல் என்பது என்னன்னா, சாதி மதம் திமுக எதிர்ப்புக்காக அவர் ஒரு கூலிப்படை தலைவனா வேலை செய்யறார். அவருக்கு ஜனநாயக பண்பு என்பது வரவே கிடையாது. நான் என்ன கேட்கிறேன்னா, பிரபாகரனை பேசுகிற அருகதை சீமானு கிடையாது. ஏன்னா பிரபாகரன் என்றைக்காவது பெரியாரை என்னுடைய எதிரின்னு சொல்லியிருக்கிறாரா? தந்தை செல்வா போன்றவர்கள்லாம் பெரியாரை சந்திக்க வந்தாங்க. என்றைக்காவது திராவிட இயக்கம் குறித்து பிரபாகரன் வந்து கொச்சைப்படுத்தி எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? எங்கேயுமே பேசினது இல்லையே. அப்ப எம்ஜிஆர் தான் பணம் கொடுத்தாரு. இன்னும் சரியா சொல்ல போனா இந்திரா காந்தி காலத்துல தான் ஆயுத பயிற்சியை கொடுத்தாங்க. இவர்களை ஆதரித்த வந்து குற்றத்திற்காக திமுக ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது.
ராஜீவ்காந்தி கொலையின் போது கூட என்ன சொன்னாங்க? விடுதலை புலிகளை சுதந்திரமாக நடமாட விட்டதன் மூலமாக இந்த கொலைக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டியது திமுக தான் சொன்னாங்களா இல்லையா? அன்றைக்கு காங்கிரஸ் தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி என்ன சொன்னாரு? இந்த கொலைக்கு முழு முதற் காரணம் திமுக தான் சொன்னார்ல. அந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் ஒருவரை தவிர அனைவருமே தோற்று போனாங்கல்ல. அவ்வளவு பெரிய எமர்ஜென்சியில கூட அவ்வளவு பெரிய தோல்வி அவங்க சந்திக்கலையே. அப்ப இந்த இயக்கத்தை ஆதரித்ததற்காக, ஈழ விடுதலை ஆதரித்ததற்காக எவ்வளவோ நட்டங்களை, ஆட்சி அதிகாரத்தை இழந்த ஒரு இயக்கம், அமைதிப்படையை நான் வரவேற்க மாட்டேன், எங்களுடைய தமிழர்களை ஒன்று கொன்று குவித்த இந்திய ராணுவத்தை நான் வரவேற்க மாட்டேன்னு எப்ப சொன்னார்? முதலமைச்சரா இருக்கும்போது சொன்னார் கலைஞர். ஆனா இவங்க எந்த அதிகாரத்துக்குமே இன்னும் வரல, இன்னும் ஒன்றிய கவுன்சிலராகவோ வார்டு மெம்பராகவோ வரல. அதுக்குள்ள வசூல் வேட்டையை போட்டு ஈசிஆர்ல வந்து பங்களாவை வாங்கி இருநூறு கோடிக்கு சொத்து சேர்த்து வீட்டுல பதினேழு வேலைக்காரன் சீமானுக்கு, சீமானை சேர்க்காம. இதுதான் அவருடைய வாழ்க்கை முறை.
தொடக்கத்துல கேட்ட அந்த கேள்விதான். அப்போ அதிமுக போட்டியிடலை, பாஜக போட்டியிடலை, விஜய் அவர்களும் போட்டியிடலை. அப்போ வாக்குகள் எங்கு போகும்? இந்த மூன்று நபர்களின் இந்த மூணு கட்சிகளினுடைய வாக்கு, குறிப்பா சொல்றதா இருந்தா அதிமுகவுடைய வாக்கு எங்க போகும்? விஜய் உள்ள வந்திருக்கிறாரு, அவருக்கு வாக்களிக்க வேண்டும்ன்ற எண்ணத்தோடு ஒரு சிலர் இருக்கலாம், அவங்களுடைய வாக்கு இப்போ எங்க போகும்? விஜய் யாரையும் ஆதரிக்கலன்னு சொல்லிட்டாரு. பாஜக ஒரு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வச்சிருக்காங்க, இதை எங்க போகும்? இந்த வாக்குகளை எல்லாம் வாங்கிவிட்டு பாருங்க, நான் பெரியாருக்கு எதிராக தமிழ்நாட்டுல பேசினேன், இத்தனை பேர் ஈரோட்ல அவருடைய மண்ணில், அவர் பிறந்த மண்ணில் இவ்வளவு பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னு அப்படின்னு அவர் வெளியில ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு விரும்புறாரா? இதைத்தான் பாஜகவும் விரும்புதா?
இல்ல, அதற்காகத்தான் அந்த தேர்தல் அரசியலை அவங்க எதிர்கொள்றாங்க. periyar என்கிற சித்தாந்தத்தை, அந்த கருத்தியலை பாஜகவால் உடைக்க முடியவில்லை. பாஜக என்ன செஞ்சுச்சுன்னா, கடந்த காலங்களிலே கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பெரியாரை பற்றி பேசி கொண்டிருந்த ஒருவரை மரத்துல இருந்து எப்படி வந்து ஒரு கோடாரியை தயாரிக்கிறாங்களோ, அது மரத்தையே பின்னாடி வெட்டுறதுக்கு பயன்படுது, அது மாதிரி திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பேச்சாளனாக இருந்த சீமானைய அந்த பெரியாரை வந்து வீழ்த்துவதற்கான ஆயுதமாக பயன்படுத்த வேண்டும் என்பதில் பாஜக வெற்றி பெற்று விட்டது. ஆர் எஸ் எஸ் நோக்கம் வந்து நிறைவேறிவிட்டது. அதனால சீமான் அவர்கள் வந்து இதுல வரக்கூடிய எல்லா வாக்குகளுமே பெரியாருக்கு எதிரான. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ஆட்சி அவலமான ஆட்சி, இந்த ஆட்சி சரியில்லை என்றெல்லாம் எவ்வளவோ கருத்துக்களை வந்து நீங்க மக்கள்கிட்ட பேசுறீங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறிய, எவ்வளவோ குற்றச்சாட்டு சொல்றீங்கல்ல. இது ஏன் மக்கள் மன்றத்தில் சொல்வதற்கு உங்களுக்கு யாருக்குமே தைரியம் இல்லை? ஏன் அதிமுகவுக்கு தைரியம் இல்லை? ஏன் பாஜகவுக்கு தைரியம் இல்லை? யாருக்குமே இல்லைங்க. அப்ப எல்லாருடைய பி டீமாகவும் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அதனால தன்னுடைய பிரதிநிதியை நீங்க போக முடியாத இடத்துக்கு என்ன செய்வீங்க? உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் அனுப்பி வைப்பீல்ல. அப்ப இவர்கள் எல்லாருக்குமான ஒரு ஆளாகத்தான் அவர் இங்கே போட்டியிடுறார்.
ஆனா நியாயமா பார்க்க போனா தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய கொள்கை தலைவராக பெரியாரை அறிவிச்சிருக்கு. அதிமுகவுடைய கொள்கை தலைவர் அவங்களே இன்னைக்கு ஏத்துக்கிறாங்களா ஏத்துக்கலையோ தெரியல, பட் பெரியாராக இருக்கிறார்.
இல்ல, எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். இப்ப இருக்க புறம்போக்குகளுக்கு தெரியல எம்ஜிஆர் என்ன செஞ்சாருங்கிறதே இவங்களுக்கு தெரியல. எம்ஜிஆருக்கு ஒரு அரசியல் இருந்தது.
எம்ஜிஆருக்கு வந்து வெறும் கவர்ச்சி பிம்பத்தினால மட்டுமே அவருடைய அந்த கட்டமைப்பு வந்து அவர் எழுபத்தி ரெண்டுல கட்சி தொடங்குறாரு, எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்கிறாரு, மரணம் வரைக்கும் வெல்லப்பட முடியாத ஒரு பெரிய அரசியல் சக்தியாக எம்ஜிஆர் இருந்தாரு. அதற்கு என்ன காரணம்? முழுக்க முழுக்க திராவிட இயக்கத்துல வந்து ஒரு மிக முக்கியமான தலைவர்களாக, கொள்கை தளபதிகளாக இருந்த பல பேரை இரண்டாம் கட்ட தலைவர்களாக வச்சிருந்தாரு. தன்னுடைய முகவசீகரம் ஒன்று இருந்தால் கூட அண்ணாவோடு பயணித்த, அண்ணாவுக்கு நிகராக பேசப்பட்ட, அடுத்த தலைமையாக வர்ணிக்கப்பட்ட நாவலர் நெடுஞ்செழியன்ல தொடங்கி ராசாராம்ல இருந்து அரங்கநாயகத்துல இருந்து மகத்தான தலைவர்கள் பல பேருடைய வரிசை இருக்கு. மொழிப்போர் போராட்டத்திலே வந்து மிகப்பெரிய அளவிலே கள போராட்டத்தை கண்ட காளிமுத்துல இருந்து பல பேர் அங்கே இருந்தாங்க. மிகப்பெரிய தமிழ் அறிஞர்களை அவர் போற்றினாரு. வலம்புரி ஜான் போன்றவர்கள் வந்து அதிமுக வந்து மிக இளம் வயதிலே வந்து தலைவர்களாக அடையாளப்படுத்தப்பட்டாங்க, அவருடைய தமிழுக்காக அடையாளப்படுத்தப்பட்டாங்க. அப்ப அந்த கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்களை, ஆளுமைகளை வந்து எம்ஜிஆர் உருவாக்குனார்ல. அந்த கட்சியில ஆளுமைகளே இல்லாமல் பண்ணியது யாரு? ஜெயலலிதா பண்ணாங்க. ஏன்னா ஜெயலலிதா தோற்கிற போது, பர்கூரிலே தோற்கிற போது திருநாவுக்கரசரும் கே கே எஸ் எஸ் ஆரும் தாமரகனி மாதிரி தலைவர்கள் ஜெயிக்கிறது அவரால் தாங்கு தாங்கிக் கொள்ள முடியல. அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லாத கட்சியாக, ஆளுமைகள் இல்லாம வெறும் வெறும் பேருக்கு ஒரு ஆள் இருந்தா போதும் என்கிற நிலைமையை ஜெயலலிதா உருவாக்குடைய விளைவு தான் இன்னைக்கு பூரா தத்திகளா வந்து சேர்ந்திருக்கான். பூரா மக்கு பையில மக்கு பையில பூரா மந்திரி ஆக்குனதுனால அவனுக்கு கையெழுத்து போடுறது எங்கே, கை நாட்டு போடுறது எங்கன்னு தெரியாதவன், கூமுட்டா அறிவு கட்டவன் பூரா இருக்கிறதுனாலதான் மோடி எங்கள் டாடின்னு பாட்டு பாடுறான். அப்போ உன்னைய பெத்த உங்க ஒப்ப எங்கடா இருக்கான் அயோக்கிய பையில? மோடி உங்க டாடினா உங்க அம்மாவை நீ இழிவுபடுத்துற, நீ ஜெயலலிதாவையும் இழிவுபடுத்துற, உங்க அம்மா பெத்த அம்மாவையும் இழிவுபடுத்துற. இப்படிப்பட்ட கிறுக்கைங்களை எல்லாம் வந்து கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆக்கினது காரணம் நான் வந்து அந்த சித்தாந்தத்தை அந்த கட்சி கைவிட்டதுதான். ஆனா உருவாக்கப்பட்ட தலைவராக இருக்கக்கூடிய, நிறுவனராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் இப்படிப்பட்ட வரலாற்று பிழைகளை செய்யல. அதை நம்ம அதை சேர்த்து சிந்திக்கணும். ஜெயலலிதா கூட சமூக நீதி கோட்பாட்டுல உறுதியா இருந்தாங்க. தொடக்க காலத்துல பிரபாகரனை தூக்குல போடணும்னு சொன்ன அதே ஜெயலலிதா பின்னால தமிழ் தேசிய சக்திகளோட தேர்தல் ஆதாயத்துக்காக கூட இருக்கலாம், ஆனாலும் தமிழ் தேசிய சக்திகளோட அவர் இணைந்தாங்க. அப்ப அவங்களுக்கு பொலிட்டிக்கலா தான் அவங்களுடைய மூவ்மெண்ட் இருந்திருக்கு. இவர்களை போல இந்த புறம்போக்கு மாதிரியே எந்த கொள்கை, அதாவது கொட்டை இல்லாத பழங்கள் வந்தது மாதிரி, விதையற்ற பழங்கள் வந்தது மாதிரியே, கொட்டை இல்லாத பழங்கள் மாதிரி கொள்கை இல்லாத அதிமுகவே இவங்க உருவாக்கிட்டு போயிட்டாங்க. அதனாலதான் அது பாஜகவுக்கு பயன்படுது.
எம்ஜிஆர் அவர்களை பின்தொடரக்கூடியவர்களாக இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவினர் இருந்திருந்தால் ஆஹ் உண்மையிலேயே பெரியாரை தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டதாக விஜய் அவர் சொன்ன விஷயம் உண்மை என்றால், இவங்க ரெண்டு பேரும் பெரியாரை பழித்த சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போடக்கூடாது, நம்முடைய தொண்டர்கள் வாக்களிக்க கூடாது அப்படின்றத வெளிப்படையா அறிவிச்சிருக்கணும். அதை அவர்கள் செய்யாமல் இருப்பது எதை உணர்த்து?
நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணா திமுகவுல இருக்கிற அண்ணாவையும் திராவிடத்தையும் எடுத்துரு, எடுத்துட்டு நீ அமித்ஷா காலில் போய் விழுந்துக்க, மோடி காலில் போய் விழு, எச் ராஜா காலில் விழு, அண்ணாமலை காலில் விழு, நீ காலில் விழுந்து கிடந்து நீ நாசமா போ.
ம்
அண்ணாவின் பேரை ஆரிய மாயை எழுதியதற்காக ஆறு மாத காலம் சிறையில் இருந்த அண்ணாவின் பேரை உச்சரிப்பதற்கு அதிமுக காரனுக்கு தகுதி வேணாமா?
பல முட்டா பயலுக தொலைக்காட்சி விவாதங்கள்ல பகிரங்கமா சொல்றான், எங்களுக்கு திராவிடத்துக்கு சம்பந்தம் கிடையாதுங்கிறான். இப்படிப்பட்ட கூமுட்டைகளை பூரா கொண்டு வந்து கட்சியினுடைய தலைவர்கள் பதவியில கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க.
இவருடைய மௌனத்தை எப்படி புரிந்து கொள்வது? விஜயினுடைய மௌனம் இது வந்து அறியாமையா, அரசியல் போதாமையா, இல்ல அது திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமா? ஏன் சீமானை அவர் கண்டிக்க தயங்குகிறார்?
தன்னுடைய பிம்பத்தையே பார்த்து தானே வியக்கக்கூடிய இடத்துலதான் விஜய் இருக்கிறார். அவர் அதை தாண்டியே இன்னும் வரல. அவர் இன்னும் பனையூர் பங்களாவிலிருந்து புறப்படுவதற்கே பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறதாக கருதுறார். வெள்ளம் வர்ற இடத்துக்கு போனா என்னை மக்கள் வெள்ளம் சூழ்ந்து விடும் நம்பக்கூடியவராக அவர் இருக்கிறார். தன்னுடைய ரசிகர்களை, தன்னை நேசிக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்கு அச்சப்படுகிற ஒருவன் எப்படி தலைவனா இருக்க முடியும்? தலைமை பண்பை அவர் இன்னும் அடையல. என்னுடைய கொள்கை தலைவர் தான் பெரியார்னு சொன்னதற்கு பின்பு periyar குறித்து இவ்வளவு அவதூறுகள் பேசியதற்கு குறைந்தபட்சம் ஒரு கண்டன அறிக்கையை கூட விஜய் தரலைங்கிறது மூலமாக விஜய்க்கு அரசியல் தெரியலைங்கிறதா உண்மை. அல்லது தெரிந்தே அவர் வந்து இதை புறக்கணிக்கிறார் என்று சொன்னால் இதை விட நாய்த்தோல்ல வடிகட்டின அயோக்கியத்தனம் என்னவா இருக்க முடியும்? அரசியல் என்பது என்ன? நீ உடனடியா ரியாக்ட் பண்ணணும். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு அத்துமீறல் நினைச்சுன்னா ஒரு வாரம் கழிச்சு ஆளுநர் மளிகை போறாரு. அப்ப பெரியாருக்கு வந்து இவர் இந்த மாதிரி தப்பா பேசிட்டாருங்கிறத வருகிற சட்டமன்ற தேர்தலில் பேசுவார்னு நினைக்கிறேன். டைம் ஒன்றும் அவருக்கு பத்தலை. ஏன்னா அவரு நாலு மாசம் மனப்பாடம் பண்ணி தான் விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசினதா சொல்றாங்க. ஒருவேளை மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கிறாரா என்னங்கிறது கட்சிக்காரங்கிட்ட தான் கேட்கணும்.
சரி, ஒருவேளை தெரிந்தே புறக்கணிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கொண்டா விஜயினுடைய திட்டம் என்ன? பாஜக, நாம் தமிழர், விஜய் எல்லோரும் ஒரே நேர்கோட்டுல பயணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல அந்த நேர்கோட்டில் இல்ல அந்த நேர்கோட்டிலே வந்து இல்ல அதிமுக வந்து பாஜகவை விட்டு விலகத்தான் விரும்புகிறது.
அதிமுகவும்
ஆனா அதுக்கு மீறி ஏன் ஆளுநரை கொஞ்சம் ஆதரிச்சுக்கிறாங்கன்னா, ஆளுநர் கையில தான் முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்கை வந்து அதற்கான அனுமதி வழங்கக்கூடிய அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு. அதனால என்ன செய்யறாங்கன்னா, ஆளுநர் வெளிநடப்பு செய்கிற போது ஆளுநர் கொஞ்சம் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல பேர் கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வச்சிருக்கான். வைத்தியலிங்கத்து மேல நூறு கோடிக்கு மேல வழக்கு, எடப்பாடி பழனிசாமி சம்மதி மேல வழக்கு என்றெல்லாம் வருகிற போது அச்சப்படுகிறார்கள். ஆனால் பாஜகவோடு அவர்களுக்கு வந்து கூட்டணியில விருப்பம் இல்லை என்பதுதான் யதார்த்த நிலை. அதை மீறி பாஜக அவர்களுக்கு அழுத்தம் தருகிறது. அவர்கள் ஒரு சூழ்நிலை கைதியாக கூட நம்ம புரிந்து கொள்ளலாம். விஜய் போன்றவர்கள்லாம் முன் திட்டத்தோடு நகர்கிறார்களா என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மாநில அரசின் மீது மட்டுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அவர். மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டின் மீது தொடுக்கக்கூடிய ஒரு மோசமான நாசகார திட்டங்களை, டங்ஸ்டனை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி திட்டங்களை, இல்ல மக்கள் விரோத திட்டங்களை எதிர்ப்பதற்கு அவருக்கு தைரியம் இல்லை. அதுக்கு பதிலாக அவர் என்ன செய்யறாருன்னா, மாநில அரசின் மீது இந்த கோபத்தை வந்து மடைமாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு, ஏற்கனவே அதிமுக என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஏற்கனவே பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதே வேலையை தான் விஜய் பார்க்கிறார். எனவே விஜய்க்கென்று ஒரு தனித்த இடம் வந்து கருத்தியலாக இல்லை.
இந்த சினிமாவை பார்த்து விட்டு வந்த கூட்டம் அப்படிங்கிறது தற்காலிகமா கூடி கலையக்கூடிய ஒரு கூட்டம். சினிமா தேட்டர்ல எப்படி பயங்கரமா கூடுவாங்க, அப்புறம் படம் முடிஞ்சவங்க எல்லாரும் கலைஞ்சு போயிருவாங்க. வருகிற தேர்தலோடு அது முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லார்கிட்டையுமே இந்த கேள்வி இருக்கும். என்னன்னா, சீமான் அவர்கள் முன்னாடி ஒண்ணு பேசுறாரு, பின்னாடி ஒண்ணு பேசுறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறார் அப்படின்றது அது ஒரு புறம். இன்னொரு பக்கம் அப்பட்டமான பொய்களை சொல்றாரு. இப்ப சமீபத்துல கூட ஒரு காணொலி வந்து பிரபலமாயிட்டு வருது, நீங்க பார்த்திருப்பீங்க. உதயகுமார் அவர்கள் வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணல், அதுல அந்த கூடங்குளம் அணு உலை அதற்கு எதிராக நடந்த போராட்ட காலத்துல சீமான் அவரை சந்தித்து வந்ததாகவும், அப்போது இவர் ஜூனியர் விகடன்ல சுப உதயகுமார் அவர்கள் எழுதி கொண்டிருந்த அந்த தொடரை வந்து தன்னுடைய தம்பி ஒருத்தர் தான் எழுதுறாருன்னு அவர் சொன்னதாகவும், உடனே அவர் அதிர்ச்சி அடைந்து இல்லை அதை நான் தான் எழுதுறேன் அப்படின்றத வெளிப்படையா சொன்னதாகவும், ஒரு சங்கடமான சூழல் உருவானதாகவும், இந்த மாதிரி பொது வெளிகளில் நிறைய உண்மைக்கு புறம்பான விஷயங்களை சீமான் தொடர்ந்து பேசுறது மட்டுமில்லாமல் அம்பலப்பட்டு போவதும் கூட தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. பெரியார் விஷயத்துல கூட அப்படி எடுத்துக்கலாம். இதை பார்க்கக்கூடிய தொண்டர்கள் இன்னும் வந்து சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி மீதும் நம்பிக்கையோடு இருப்பதனுடைய காரணம் என்னவா இருக்கும்? இல்ல காரணம் உண்மையா அப்படிதான் இருக்காங்களா?
இல்ல, அரசியல் அறியாமை மிக்க முதல் தலைமுறை வாக்காளர்களை வந்து அவர் ஓரளவுக்கு தன்னுடைய வீராவேசமாக நடித்து பேசுகிற அந்த உடல் மொழியோடு பேசுவதில் ஒரு ஒரு டைம் வந்து ஏமாறுறாங்க. நீங்க நிறைய முறை நீங்க பாத்தீங்கன்னா இந்த மொபைல்ல எல்லாம் ஒன் டைம் பாஸ்வேர்டுன்னு ஒன்று வரும். அதுதான் நாம் தமிழர் கட்சி. அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல செல்லாதும்பாங்க. ஒரு ரவுண்டு எல்லாருமே நாம் தமிழர் கட்சியில வந்து இருந்திருக்காங்க. இருந்து அவங்க எல்லாம் அரசியல் தெளிவு விட்டுட்டு இது வேலைக்கு ஆகாது, இது வந்து ஒரு பால்வாடி மாதிரி, நமக்கு ப்ரீகேஜி மாதிரி, இது நம்ம அடுத்த ஸ்கூலுக்கு போயிடலாம், இங்க படிச்சோம்னா தேற மாட்டோம் அப்படின்னு அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி என்பது வந்து அவர் அந்த அணு ஆட்டம்ங்கிற தொடர சுப உதயகுமார் எழுதினாரு அப்படிங்கிறது தெரியாம அவர்கிட்டயே போய் என் தம்பி எழுதுனான்னு சொல்றது இருக்கு இல்லையா, அவருக்கு வாசிப்பு பழக்கம் இல்லை என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. அவருக்கு எந்த புத்தகமே படிக்கிற பழக்கம் இல்லை. அவர் புகைப்படம் வரக்கூடிய பத்திரிகையிலே மட்டும்தான் அவர் பார்ப்பாரு. அதனால அவருக்கு வாசிப்பு பழக்கம் கிடையாது, வரலாற்று அறிவு அவருக்கு கிடையாது. அவர் என்ன செய்வார்னா, சக தலைவர்கள் இப்ப கொளத்தூர் மணி பேசுறாரு, அறிவுமதி பேசுறாருன்னா அதை பூரா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவர் ஒரு டைலாக்கை பஞ்சு டைலாக் அதை பேசுவார். ஒரு சினிமா டைலாக் ரைட்டருங்கிற முறையில அவர் கொஞ்சம் எமோஷனலா பாடி லாங்குவேஜ் அதை சொல்லுவார். அதுல கொஞ்சம் பேர் ஏமாந்துருக்கிறாங்க, அவர் கொஞ்சம் பேர் ரசிகர்களா மாறிருக்காங்க. அது உண்மை இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி எல்லாருமே கொத்து கொத்தா வெளியேறி வர்றாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் காலியாகிவிட்டது. எனக்கு தெரிந்து பெரியார் குறித்து அவர் பேசியது என்பது ஒரு ஒப்பாரி சத்தம் தான். நாம் தமிழர் கட்சி செத்து விட்டது, சீமானினுடைய ஒப்பாரி சத்தம் தான் அந்த அவதூறுகள்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.